தல என்ன பண்ணுகிற?
பா லைனில் நில்லுப்பா.
தல மீடியால தல வந்துருக்கான்.
மீடியானா இந்த டிவின்னு சொல்லுவாங்களா அதானேப்பா?
ஆமாம் தல, யூடியூப் சேனல்ல இருந்து தல.
ஆ சொல்லுங்கப்பா, உங்களை தான் தேடணும் தான். சொல்லுங்கப்பா.
என்ன தல சொல்லு, என்ன தல பண்ணுகிற?
எனக்கு ஒன்றும் புரியலப்பா.
ஆ
நம்ம தமிழ்நாட்டில் அது ஓப்பன் பண்ணுறீங்க, இது ஓப்பன் பண்ணுறீங்க, பேக்கரி ஓப்பன் பண்ணுறீங்க, 6 to 1 எல்லாம் வாங்கிக்கலான்னு சொல்கிறீங்க. துட்டு இல்லைன்னு எல்லா நாட்டுக்கிட்டையும் போய் கடன் கேட்டுனுக்குறோம் நம்ம. இதுவும் ஒரு ஆன்டிபயோட்டிக்னு டாக்டர்லாம் சொல்கிறாங்க, எழுதி கொடுக்குறாங்க. அதோ கேரளாவில் எழுதி கொடுத்து வாங்குறாங்க, வீட்டுக்கும் கொடுக்குறாங்க. நம்ம கடை ஒரு மணி நேரம் திறந்தா நம்மளால் எவ்வளோ மக்களுக்கு பணம் வரும், எவ்வளோ பேர் சாப்பிடுவாங்க? அது ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க நீங்கள்? சொல்லுங்கள், நீங்கள் ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? நாங்கள் கூட மாஸ்க் போட்டுனுக்குறோம், லைனில் நிற்கிறோம், அந்த சோஷியல் டிஸ்டன்ஸ்ன்னு சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் கூட மெயின்டைன் பண்ணுறோம். ஒரு மணி நேரம் திறந்தா பிரயோஜனமாக இருக்கும்ல. ஒன்றும் இல்லைப்பா, கேரளாவில் திறந்துக்கிறாங்க, நம்ம நாட்டில் ஏன் திறக்க மாட்டீங்க? இதெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஆனால் காய் நல்லா இல்லையான்னு போய் பேட்டி எடுப்பீங்க, வருமானம் இல்லாதெல்லாம் பேட்டி எடுக்கிறீங்க. எங்களை மாதிரி ஆளுங்க ஏன் பேட்டி எடுக்க மாட்டீங்க? அப்பா இது ஒரு மெடிசன் தானேப்பா, டாக்டர்லாம் எழுதி கொடுக்குறாங்கல்ல. எங்களுக்கு எப்போ தான் இது ஒரு வழி பண்ணுவீங்க? இந்த பாருங்க, எல்லாம் சைடிஷ் முதல்ல வாங்கி வச்சுன்னுக்குறோம், எப்போ திறப்பாங்கன்னு தெரில. இப்படியே இருந்து இப்படியே செத்து போட்டால் பரவாயில்லையா? அப்போ எங்களெல்லாம் கிடையாது, கொரோனாவால் செத்தவங்க மட்டும் தான். அப்போ இதில் செத்துறவங்க செத்துடலாம். இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாதா? அப்புறம் இந்தியா மாறல இந்தியா மாறலன்னா எப்படிப்பா மாறும் சொல்லுங்கப்பா? ஏன் ட்ரம்ப்பில் தான் இப்போ அமெரிக்கா தான் ஜாஸ்தி ஆகுது, அங்கெல்லாம் சரக்கு கடை இல்லையா? அங்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, நம்ம நாட்டில் ஏன் கொடுக்க மாட்டீங்க? துட்டு மட்டும் தான் கேட்பீங்க, சரக்கெல்லாம் கேட்க மாட்டீங்க. நீ உன்னால எனக்கு என்னப்பா பிரயோஜனம்? இப்போ நீ பேட்டி எத்தனை நான் கொடுக்குறேன், உன்னால எனக்கு என்ன பிரயோஜனம் ஆகும் சொல்லு?
இது வந்து மக்கள்கிட்ட போய் போவோம்.
மக்கள்கிட்ட போகிறது கிட்ட பார்த்து கடை எப்போ திறப்பா அது சொல்லு நீ.
கடை வந்து நம்ம அரசாங்க கிட்ட தான் கேட்கணும்.
அதை தான் நாங்களும் கேட்டுன்னு உன் மூலியமா தான் நீ இப்பயாவது பண்ணுவியா? இதான் நீங்களா பண்ணுவீங்களா?
நீ இப்போ சொல்லிட்டல தலைவா, கண்டிப்பாக பண்ணுறோம் தலைவா.
பண்ணுனா உனக்கு ஒரு நான் ட்ரீட் கொடுக்குறேன்பா. எங்கள் ட்ரைஸ் எங்கள் டீம் சார்பாக எங்கள் சங்க சார்பாக நான் உனக்கு ட்ரீட் கொடுக்குறேன். எப்போ பண்ணுவ நீ?
தல நான் வந்து அரசாங்கம் தல இது.
அப்பா நம்ம தான்ப்பா அரசாங்கமே,
ஆமாம் தல, நான் போய் இப்போ நீ வந்து சொல்லிட்டா இப்போ வந்து மீடியாவுக்கு போக, மீடியாலேருந்து உங்களுக்கு போகும் தல, அவ்வளோ தல.
உன் மூலியமா நடக்குமா?
கண்டிப்பாக நீ சொல்லிட்டல, கண்டிப்பாக.
நடந்தே ஆகணும்பா, சரியா? நடந்துச்சுன்னா எல்லாமே நாங்கள் பண்ணுவோம் உங்களுக்கு. ஓகேவா?
ஓகே தல,
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, பண்ணுப்பா. நான் பார்த்துனுக்குறேன், எப்போ திறப்பாங்கன்னு நான் பார்த்துனுக்குறேன். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, சரியாப்பா?
ஓகே தல.
சரிப்பா.